சனியை சமுத்திரத்தில் முழுகினாலும் விடமாட்டான், எந்திரிச்சு வந்தவனே கழுத்தை பிடிப்பான் அப்படிங்கிற ஒரு பழமொழி உண்டு. அதற்கேற்ப இப்போ மைத்ரி மூவிஸ் அவங்க ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, பிரபாஸை வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு ஒரு வரலாற்று படம், அதாவது போர், ஒரு சோல்ஜரை பற்றிய படம். அந்த சோல்ஜர் பற்றிய படத்தில் பிரபாஸ் நடிச்சிட்டு இருக்காரு. ஹனுங்கிறது டைரக்ட் பண்ணுறாரு. அந்த படத்துக்கு இன்னும் அவங்க பேர் வச்சாலும் அது அதிகாரபூர்வமாக இன்னும் அந்த சோல்ஜர் அப்படிங்கிற அது அந்த பேரை சூட்டலை. வேறு எதுவும் சூட்டுறதுக்கு ஐடியா இருக்கா என்ன அப்படின்னு இல்லை. இப்போ அந்த பேர் சூட்டுறதை பற்றியெல்லாம் இப்போ பிரச்சனை இல்லை. இப்போ என்ன பிரச்சனைன்னா, பிரபாஸுக்கு ஜோடியாக நடிச்சிருக்கிறது ஒரு பாகிஸ்தான் நடிகை. நீ ஒரு பாகிஸ்தான் நடிகை எப்படி தெலுங்கு படத்தில் நடிக்க வைப்ப? இந்திய பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. கை கொடுக்க கூடாதுன்னு அவங்க ஒரு தீவிரமாக ஒரு நாட்டுப்பற்றோடு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீ ஒரு பாகிஸ்தான் நடிகை, அதில் அந்த பாகிஸ்தான் நடிகை யாருடைய பொண்ணுன்னா இராணுவ அதிகாரி, பாகிஸ்தான் இராணுவ அதிகாரியுடைய மகளா. அந்த பொண்ணுடைய பேர் என்னன்னா இமான் இக்பால் இஸ்மாயில் அப்படிங்கிற பேரை அதை சுருக்கி பேர் மாற்றி இமாமி குமாரி அப்படின்னு வச்சுருக்கான். இமாமி குமாரின்னு வச்சா அது வந்து இந்திய பெண்ணாயிருமா, இல்லை அதை கலர் மாறிடுமா? அது இந்த பொண்ணு நட ப நடிக்க வந்த ஆரம்பத்தில் இன்ஸ்டாகிராமில் வந்து பாகிஸ்தான் கொடியை போட்டிருக்கு. அதனுடைய சின்ன அதனுடைய இது இருக்கு இல்லையா, இலட்சணை இருக்கு இல்லையா, அதில் பாகிஸ்தான் கொடியை போட்டு பரிவர்த்தனை எல்லாம் படங்கள்லாம் போட்டு தள்ளியிருக்கு. இப்போ அப்போவே வந்து எதிர்ப்புகள்லாம் கிளம்பி இருந்துச்சு. பாகிஸ்தான் நடிகை நடிக்க வைக்கலாமா, இது தேச துரோகம் இல்லையா? குஜராத்தில் இருக்கிறவங்களாம் கத்துறான், ஏயா நாங்கள்லாம் பாகிஸ்தான் பாடகர், பாகிஸ்தான் நடிகர்கள், பாகிஸ்தான் டைரக்டர்கள், எவன் கேமராமேன், பின்னணி இவன் எவன் வந்தாலும் நாங்கள் வெளியேற்றிடுறோம், நாங்கள் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல. ஆனால் உங்கள் தென்னாட்டில் உங்கள் த தெலுங்கு பிர வந்து நீங்கள் எப்படியா ஒரு பாகிஸ்தான் நடிகைக்கு வாய்ப்பு கொடுப்பீங்க? அதிலும் இராணுவ அதிகாரியுடைய மகளுக்கு எப்படியா நீங்கள் வாய்ப்பு கொடுப்பீங்க அப்படின்னு அவங்க புரட்சிகரமாக கிளப்பி விட்டுருக்காங்க. சும்மாவே நம்ம மேலே அவங்க ஆத்திரமாக இருப்பாங்க. ஏன்னா த தென்னகம் வந்து ஒரு சினிமா துறையில் வந்து ரொம்ப முன்னணியில் இருக்குது. நம்ம பாலிவுட்டை விட முன்னணியில் இருக்குது. நம்மளுடைய படங்களை தானே அவங்க பெரும்பாலும் டப்பி டப்பிங் பண்ணுறாங்க, காப்பி அடிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இசையில ஆகட்டும், இசையில் ஏஆர் ரகுமான் ஜெய ஜெயக்கொடி பட்டுறாரு, இளையராஜா ஜெயக்கொடி பட்டுறாரு, அனிருத் ஜெயக்கொடிக்கு நாட்டுறாரு. நடிகர்கள் வந்து இங்கேருந்து அங்கே தான் பெருசாக போகிறாங்க, ரஜினிகாந்த் அங்கே தான் பெருசாக போட்டுறாங்க, கமல்ஹாசன் உலகநாயகனா அப்போவே ஆராதிச்ச ஆரம்பித்தாங்க. அப்படிப்பட்ட தேசப்பற்றுள்ள நாங்கள் பாகிஸ்தான் நடிகர்கள் நடிகைகளை வெளியேற்றும் போது நீங்கள் எப்படி நடிக்க வைக்கலாம்? இது மைத்ரி மூவிஸ்க்கு ரொம்ப பெரிய தலைவலியை கொடுத்துருக்கு. ஏன்டா இந்த சிக்கலில் மாட்டணும் அப்படின்னு இப்போ வருத்தப்படுறாங்க. ஆனால் இதை எப்படி நிவர்த்தி பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. இப்போவே இந்த படத்தில் இந்த இந்த பொண்ணு நடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு எதிர்ப்பு சொல்கிறவங்க நாளைக்கு படம் ரிலீஸ் ஆக விடுவாங்களா என்ன அப்படிங்கிறது மைத்ரி மூவிஸ்க்கே ஒரு பெரிய ஒரு பெரிய கவலையை கொடுத்துருக்கோம், கவலையை கொடுக்கும். தெலுங்குலேயே அவன் வெளியிட மாட்டேன், பிரபாஸ் படம் தான்யா, பிரபாஸ் படம் தான். ஆனால் நடிக்கிறது இந்தியாவினுடைய விரோத நாடான பாகிஸ்தான் நடிகைங்கும் போது அதை எப்படி இந்தியர்கள் ஏற்றுக்குவாங்க? சிக்கல் தானே. பக்கத்து வீட்டுக்காரன் தான் இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம வீட்டுக்கு மேலே எப்படா வெடிகுண்டு போடுவோம், அருவாளை வீசுவோம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கானே. அவன் வீட்டு பொண்ணை நம்ம எப்படி கூட்டிகிட்டு வந்து சோறு போட்டு இது பண்ணலாம் இது பண்ணலாமா, இது நியாயமா அப்படின்னு இப்போ ஆந்திராவில் மட்டும் இல்லை, தென்னகத்தில் உள்ள எல்லா முக்கியமான நடிகர்கள் நடிகைகளும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை மைத்ரி மூவிஸ் எப்படி ஜமாளிக்க போகுது அப்படின்னு தெரியலை. இந்த மாதிரி ஒரு சிக்கல் இப்படி இருக்க, இன்னொரு நல்ல செய்தியும் ஆந்திராவில் நடந்திருக்கு. இந்த யூடியூபர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பொதுவாக இந்த சினிமா விமர்சனங்களில் வறுத்து எடுத்துருவாங்க, படங்களை ரோஸ்ட் பண்ணிடுவாங்க. அது நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, அப்படி இப்படின்னு போட்டு நிறைய போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருவாங்க. அது நம்ம தமிழ்நாட்டிலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. நிறையா பேர் கிழிக்கிறாங்க. அது நல்லதாக இருந்தாலும் நல்ல படமாக இருந்தாலும் கிழிக்கிறாங்க, கெட்ட படமாக இருந்தாலும் கிழிக்கிறாங்க. அவங்களுடைய நோக்கம் கிழிக்கிறது தான். அப்படி கிழிச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் அந்த ஒரு யூடியூப்பர், அவர் பேர் மௌலி, அவர் ஒரு படத்தில், தெலுங்கு படத்தில் நடித்தார். ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்கு. செலவு வந்து ரெண்டரை கோடி ரூபாய் தான் செலவு. ஆனால் முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் வருமானம், லாபம். சின்ன முதல்ல போட்டு பெரிய லெவலில் சம்பாரிச்சிருக்கிறாங்க. இவ்வளவும் பிரபலமான நடிகர் கிடையாது, யூடியூப்பர். அந்த ப ஒரு மோசமாக பேசியே பேர் வாங்கின ஆள். அந்த ஆள் நடித்த படத்துக்கு ஆதரவு பெருகிருச்சு, லாபம் கூடிருச்சு. இப்போ அந்த நடிகருக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறாரு. இப்போ அவர் போட்டு படம் எடுக்கிறதுக்கு ஆட்கள் தயாராக இருக்காங்க. அது யார் பண்ணுறாங்க? இந்த மைத்ரி மூவிஸ் தான் பண்ணுறாங்க. இப்படி ஒரு பக்கம் நல்லது நடக்குது, இன்னொரு பக்கம் இப்படியும் போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம தமிழ் சினிமா வந்து இந்த தீபாவளிக்கு என்னென்ன பண்ண போகுது என்னன்னு தெரியலை. தீபாவளிக்கு வர்ற படங்கள் எப்படியாவது ஏதாவது ஒரு படம்னாவது நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.